வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடமராட்சி வலய கல்வியலத்தினால் தரம் 10 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் ஐந்தாவது வினாவாக வந்த அளவிடைப்படம் ஒன்றை வரைகிறது தொடர்பான வினா, அளவிடைப்படத்தை வரைவதன் மூலம் உள்ள பயன்பாடை பெற்றுக்கொள்ளல் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலன்னா செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கூடா. கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்குது. லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்க. கட்டாயம் உடனுக்குடன் திருத்திக் கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். எங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத எங்களை நாங்களே ஒரு சுய மதிப்பீடு செய்து பார்க்கக்கூடியதாகவும் இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். தரம் 10, 11க்கான வகுப்புகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில் மிக பயனுள்ள வகுப்புகளாக இருக்கும். இணைந்து கொண்டு பார்க்கலாம். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் அதை வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் அதை Zoom வகுப்புலையும் கலந்துரையாடல் மெத்தடில் வந்து தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். இணைந்து கொள்ள விரும்புகிற மாணவர்கள் அது தொடர்பான விவரத்தை என்னிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ, கேள்விக்குள்ளே போவோம்.
அளவிடைப்படம் தொடர்பான கேள்வியிலடா நீங்கள் இன்னும் பார்க்க இருக்கிறீங்க. தரம் 10லையும் அளவிடைப்படம் கடைசி பாடமாக வரும். அது படித்த பிறகு கொஞ்சம் இந்த கேள்வி இன்னும் கொஞ்சம் கடினத்தன்மையை நோக்கி போகும். தரம் 11ல் இந்த பாடம் திரும்ப திருகோண கணிதத்துக்கு மாறும். பரும்படி படத்தை வச்சுக்கொண்டே இந்த கணக்கு எல்லாத்தையும் செய்யலாம். அளவிடை படத்தை கீறித்தான் இந்த கணக்கை செய்யணுமென்று இல்லாத மாதிரி எங்களுக்கு பரும்படி படத்தில் வச்சுக்கொண்டே செய்யக்கூடிய கணக்காக மாறும் திருகோண கணிதம் என்ற பாடம் படித்த அப்புறம். அதுக்கு பிறகு இந்த பாடம் இலகுவாக மாறும். அது வரைக்கும் இந்த பாடம், இந்த குறித்த கேள்வி, அளவுடை படம் தொடர்பான கேள்வி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். 11ஆம் ஆண்டு செகண்ட் டேர்ம் வரைக்கும் உங்களுக்கு இந்த கேள்வி வந்து கொண்டிருக்கும். தேர்ட் டேர்மில் பொதுவாக திருகோண கணிதத்துக்குள்ளே போயிடும். 11 தேர்ட் டேர்மில் தான் திருகோண கணிதத்துக்குள்ளே போகும். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும் அந்த பாடம். அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படணும். இதில் கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தான் அந்த பாடம் கடும் ஈஸியாக இருக்கிறது உங்களுக்கு உணரக்கூடியதாக இருக்கும். சரி, அஞ்சாவது கேள்வி. அதில் ஏ பி என்று ரெண்டு பகுதியாக இருக்குது. ஏ பகுதி சும்மா சாதாரணமான மிக இலகுவான கேள்வி. பி தான் அளவிடை படம் கீறி அந்த அளவிடை படத்தை பயன்படுத்தி கேள்விக்கு விட சொல்ல வேண்டிய கேள்வி. ஏ பகுதியில் முதலாவது கேள்வி, அளவிடை படம் ஒன்றில் 2 சென்டிமீட்டரினால் 400 மீட்டர் தூரம் காட்டப்படுகின்றது எனின் அதன் அளவிடையை விகிதமாக எழுதுக. ஒரு அளவிடை படத்தில் நாங்கள் அளவிடை என்ன அளவிடை என்றதை நாங்கள் காணணும், விகிதமாக காணணுமெண்டா. அளவிடை என்றது ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற விகிதம். யாருக்கு? படத்தின் நீளத்துக்கும் உண்மை நீளத்துக்கும் இடையில இருக்கிற விகிதம் தான் அளவிடை. ஸோ வினா இலக்கம் 6 5, அதில் ஏ பகுதியில் ரோமன் இலக்கம் உண்டு. இந்த இது கவனமடா, இதில் கூடுதலான பிள்ளைகள் மிஸ்டேக், கவனமாக பகுதி வினா இலக்கங்கள் எழுதுறத கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. ஏ பகுதியில் ரோமன் இலக்கம் உண்டு. படத்தின் நீளத்துக்கும் உண்மை நீளத்துக்கும் இடையில இருக்கிற விகிதம்தான் அளவிடை.
படத்தில் நீளம் 2 சென்டிமீட்டர்லால நான் போடுறது உண்மையான 400 மீட்டரை, உண்மையான 400 மீட்டரை. அளவிடை விகிதம் என்று வந்துட்டோம்னா அங்கே அலகு இருக்கக்கூடாது. அப்போ அதுக்காண்டி அலகை போடாமையே விடுறதாண்டா இல்லை, ஏன் போடத்தான் வேணும். இங்கே சென்டிமீட்டர் அங்கே மீட்டர், ரெண்டு பேரையும் ஒரே அலகுக்கு மாற்றணும். ரெண்டு பேரையும் ஒரே அலகுக்கு மாற்றணும்டா என்ன செய்யணும்? 400 சென்டிமீட்டர்ன்றதை 400 மீட்டர்ன்றதை சென்டிமீட்டர், ஒரு மீட்டர் ஒவ்வொரு மீட்டரும் 100 100 சென்டிமீட்டர். அப்போ 400 மீட்டர்ன்றது 400 தர 100 40,000 சென்டிமீட்டர். இப்போ அலகு வெட்டுப்படும், அலகை நீக்குவோம். அதுக்கு பிறகு எளிய வடிவம் அங்காலையும் இங்காலையும் வெட்டக்கூடியதை வெட்டினா இங்கே ஒரு முறை ரெண்டால வெட்டினா, இங்கே ரெண்டால வெட்டினா 20,000 முறை. ஆகவே நான் கீறி இருக்கிற படம், நாங்கள் கீற போகிற படம், அந்த குறித்த படம் 1 20,000க்கு என்ற அளவுடையில் இருக்கு. இதுதான் அளவுடை. கட்டாயம் விகிதமாக தரணும்ன்றது கட்டாயம். மேலே உள்ள அளவிடைக்கேற்ப வரையப்பட்டுள்ள படத்தில், மேலே உள்ள அளவிடைக்கேற்ப வரையப்பட்டுள்ள அளவிடை படத்தில் 1.2 கிலோமீட்டர் நீளமுள்ள வீதியை குறிப்பதற்கு வரைய வேண்டிய அளவிடை நீளத்தை காண்க. அதாவது உண்மை நீளம் 1.2 கிலோமீட்டர் இப்படி இருக்கிற. ஆனால் எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு என்னென்னா, மேலே தந்த அளவிடையை அப்படி எடுத்துக்கொள்வோம், இல்லைன்னா நாங்கள் இந்த கூட எடுத்துக்கொள்ளலாம். இந்த அளவிடைக்கேற்ற மாதிரி இந்த ரெண்டாவது கேள்விக்கு நான் போனோம்னா, இந்த அளவிடைக்கேற்ற மாதிரி பார்த்தேன்டாடா 1 சென்டிமீட்டர் படத்தில் 1 சென்டிமீட்டர்ன்றது உண்மையான 20,000 சென்டிமீட்டர். ஆனால் இதுவும் சென்டிமீட்டரில் இருக்கலாம், இதில் பிரச்சனை இல்லை. ஆனால் இதை நான் கிலோமீட்டருக்கு கொண்டு வர்றதுல கஷ்டம் இருக்குது. மீட்டருக்கு அது குறைஞ்சபட்சம் கொண்டு வருவோம். சென்டிமீட்டரை நான் மீட்டர் ஆக்கினேன்டா 100ஆல் பிரிக்கணும். 100ஆல் பிரிச்சனண்டா சென்டிமீட்டர் 100 100 சென்டிமீட்டர் ஒவ்வொரு மீட்டர், 100ஆல் பிரிச்சனண்டா 200 மீட்டர். இதை நாங்கள் இவ்வளோ தூரம் சுற்றி வரத்திருக்க தேவையில்லைடா, நேரடியாகவே சொல்லியிருக்கலாம். ஏன்னா அங்கே நேரடியாகவே அவரே தந்திருந்தவர் படத்தில் 2 சென்டிமீட்டரால் 400 மீட்டர் குறிக்கப்படுது அப்படின்னு சொன்னால் 1 சென்டிமீட்டரால் 200 மீட்டர் குறிக்கப்படுது. ஆனால் எனக்கு பிரச்சனை இந்த முறை என்னென்னா மாறி உண்மை நீளம், இது படத்தின் நீளம் உண்மை நீளம். இப்போ இந்த முறை எனக்கு தேவை உண்மை நீளத்துக்கேற்ற படத்தின் நீளம். இதை மாற்றி போடுறேன். உண்மையான 200 மீட்டரை தான் நான் படத்தில் 1 சென்டிமீட்டரில் குறிக்க போகிறேன். ஆனால் இங்கே வந்த நீளம் உண்மையில் 1.2 கிலோமீட்டர். அப்போ பிரச்சனை என்னென்னா இதை மீட்டருக்கு மாற்றணும். 1.2 கிலோமீட்டர்ன்றது எத்தனை மீட்டர்? 1200 மீட்டர் என்று வரும். 1200 மீட்டருக்கு நாங்கள் எத்தனை சென்டிமீட்டர் குறிக்க போகிறோம்? எத்தனை மடங்கு? 6 மடங்கு. ஸோ 6 மடங்கு. நேர்வீத சமனில் செய்கிறேன். 1200 தர 1 கீழ் 200 எத்தனை மடங்குன்றதை அதை விட. ஆகவே எங்களுக்கு விட வரும் 6 சென்டிமீட்டர் தான் அந்த வீதிக்காக நாங்கள் கீற வேண்டிய நீளம். 6 சென்டிமீட்டர்ன்றதை விட நீங்கள் எந்த வழியில் செஞ்சிருந்தாலும் சரி எங்களுக்கு அந்த அளவிடையோடு அந்த விடையை கொண்டு வந்து சேர்த்துருக்கோம். அவ்வளோதான். ரெண்டு கேள்வியும் செஞ்சாச்சு. பி பகுதி கேள்வி, அது ஒரு திசைகோள் சம்பந்தப்பட்ட தரம் 9லேருந்து வருது. ஒருவர் ஏ எனும் புள்ளியிலிருந்து 60 பாகை திசைகோளில், சைபர் 60 பாகை 3 இலக்க எழுதணும், அதெல்லாம் சரியாக தான் இருக்கும். சைபர் 60 பாகை திசைகோளில், திசைகோள் என்றா என்னென்னா எங்களோட திசைகளை அளக்கிறதுக்கு எங்களோட 8 திசைகள் போதாமல் போகுது. எங்களோட சாதாரணமாக நாங்கள் இவ்வளோ காலமும் பயன்படுத்தி வந்த 8 திசைகளும் போதாமல் போக கோணத்தை பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவுக்கு வாரம். ஸோ கோணத்தை பயன்படுத்தும் போது ஒரு சின்ன எடுகோள் எடுத்துக்கொள்கிறோம். வடக்க நாங்கள் 0 பாகை என்று எடுத்து வடக்கிலிருந்து ஒட்டுமொத்தமாக 360 பாகையையும் ஒவ்வொரு திசைகளாக எடுத்துக்கொள்கிறோம். அதைத்தான் திசைகோள் என்று சொல்கிறோம். வடக்குல 300. அப்போ வடக்கு பூஜ்ஜியம்ன்றது தான் அடிப்படை. வடக்க பூஜ்ஜியமாக கொண்டு வலஞ்சுழியாக நாங்கள் கோணத்தை திசைகளை அளக்கிறதுக்கு பேர் தான் திசைகோள். கோணத்தை மட்டும் பயன்படுத்தி அளக்கிறது. அந்த திசைகோளில் அப்படின்னு சொன்னால் அந்த அளவும் வந்துடுது. சைபர் 60 பாகை திசைகோளில் 12 கிலோமீட்டர் தூரம் சென்று பி எனும் புள்ளியை அடைகின்றார். பின்னர் பியிலிருந்து 150 பாகை திசைகோளில் 9 கிலோமீட்டர் தூரம் சென்று புள்ளி சியை அடைகின்றார். இப்போ நாங்கள் பரும்படியாக முதல் இந்த விஷயத்தை குறிக்காட்டி நாங்கள் படத்துக்குள்ள அளவிடைப்பட கேள்விக்குள்ள போகலாம். அப்போ பரும்படியாக முதல்ல இந்த தரவுகளை பருமட்டான வரிப்படம் ஒன்றில் வரைந்து காட்டுக. வினா இலக்கம் பியில் ரோமன் இலக்கம் ஒன்று பரும்படி படம் கீறப்புறம். போய் ஒருவர் இந்த இடத்துல நிற்கிறார். அவர் 60 பாகை திசைகோளில் ஒரு இடத்துக்கு போகிறார். 60 பாகை திசைகோளில் ஏ எனும் புள்ளியிலிருந்து, இந்த குறித்த இடத்துக்கு பேர் ஏ, ஏ எனும் புள்ளியிலிருந்து 60 பாகை திசைகோளுண்டா இந்த ஏயில 4 திசையை நீ கீறலாம். ஆனால் தேவையில்லை, உண்மையாக வடக்கு மட்டும் கீறினா தாராளமாக போதும். நான் உங்களுக்கு 4ஐயும் கீறுறேன். ஏன்னாடா அதுக்கு ஒரு சும்மா கொஞ்சம் ஒரு காரணம் இருக்குது பிள்ளைகள், அதில் கொஞ்சம் தெளிவு கொஞ்சம் இருக்கும். ஆனால் வடக்குக்கு மட்டும் அம்புக்குறி போட்டு என்னென்று மார்க் பண்ணுறது. வடக்கை நாங்கள் பொதுவாக மேலே எடுத்துக்கொள்வோம். அதுக்காண்டி அப்படி தான் எடுக்கணும் இல்லை, பொதுவாக மேலே எடுத்துக்கொள்வோம். வடக்கை மட்டும் என்னென்று போட்டுக்கொள்கிறேன். வடக்கில் இருந்து சாதாரணமான வடக்கு திசை 0 பாகை, 60 பாகைன்றது கொஞ்சம் கிழக்குக்கு கிட்டவே வந்துடும். 60 பாகை திசைகோளில் 60 பாகை கட்டாயம் மார்க் பண்ணணும். வடக்கிலிருந்து வலஞ்சுழியாக 60 பாகை. அம்புக்குறி வேணுமோ சார்? அதெல்லாம் தேவையற்றது. நீங்கள் அம்புக்குறி போட்டால் கொஞ்சம் நல்லம். அடுத்தது என்ன ஒரு கேள்வி என்னென்றா, சைபர் 60 என்று தானே சார் வந்தது, நீங்கள் இங்கே வெறும் 60 போடுறீங்க. சொல்லும் போது தான் மூன்று இலக்கமாக சொல்லணும். படத்தில் குறிக்கும் போது நாங்கள் சாதாரணமாக வழக்கமான 60 பாகையை குறித்து கொள்ளலாம். 0 60 பாகை என்று குறிக்கணும்னு அவசியம் இல்லை, குறிக்கிறனாலும் குறிச்சுக்கொள். 12 கிலோமீட்டர் தூரம் சென்று, அந்த போன தூரம் வந்து 12 கிலோமீட்டர் தூரம் சென்று பி எனும் இடத்தை அடைகின்றார். நீ ஓரளவுக்கு சார் இந்த குத்து மதிப்பாக நான் இந்த மாதிரி போடல சார், மேலே போட்டு பரம்படி படம் தானே, நீ 60 பாகைன்றதை குறிச்சிருந்தா போதும். இங்கே சரியான 60 பாகையாக அது இருக்கணுமென்ற இந்த அவசியம் இல்லை. பி எனும் இடத்தை அடைகின்ற. இப்போ பியில இருந்து 150 பாகை திசைகோளில், இப்போ பியில 4 திசை பார்த்தோம்டா, பியில மேலே வடக்கு, அதுக்கு தான் நான் 4 திசையும் போட்டு கொண்டு வரேன். கிழக்கு மேற்கும் எங்களுக்கு தேவைப்படும். ஏனெண்டா எனக்கு இது 150 பாகை திசைகோள்ன்றது எங்கே வரணும்ன்றது எனக்கு தெரியும். வடக்கு மேலே என்றா அதை 0 என்று எடுத்துக்கொண்டு, கிழக்கு 90, 150ன்றது 90க்கும் இங்கால எத்தனை இங்கால இன்னும் இங்கே காண வரும், இன்னும் ஒரு 60 பாகை. அதாவது தெற்குல எங்கே இருந்துடா, தெற்குலேருந்து கிழக்கு நோக்கி ஒரு 30 பாகை தான் இன்னும் பெண் மிச்சம் இருக்கும், மிச்சப்படி எல்லாம் வந்திருக்கும். எத்தனை 60 பாகை திசைகோளில் 150 பாகை திசைகோள். இப்போ 150 குறிக்கணுமா இல்லை இந்த 60 குறிச்சா போதுமானதா? கட்டாயம் தரப்பட்ட தகவல் இங்கே தோணும். வடக்கிலிருந்து நீ வலஞ்சுழியா ஒரு கோடு போட்டு 150 பாகை திசைகோள்ன்றதை கட்டாயம் மார்க் பண்ணி ஆகணும். 150 பாகை திசைகோளில் 9 கிலோமீட்டர் தூரம் சென்று, இந்த தூரம் 9 அண்டைக்கு இவ்வளவு தூரம் படம் பெறாது, கொஞ்சம் சின்னனாவே கீறிக்கலாம். ஆனால் நீங்கள் 9 அண்டு நீங்கள் இப்போ பெரிய படம் கீறியிருந்தாலும் பிரச்சனை இல்லை. இது ஏண்டா இது பரம்படி படம் தானே. 9 கிலோமீட்டர் தூரம் சென்று புள்ளி சியை அடைகின்றார். அப்போ இப்போ வந்து நிற்கிற இடம்தான் சி. இதுதான் அந்த கேள்வி. இந்த சி என்ற இடத்தை அடைகிறார். இப்போ கேள்வி நான் நினைக்கிறேன் ஏக்கும் சிக்கும் இடையிலான தூரம் திசைகோளும் கேட்கலாம். ஆனால் திசைகோள் கேட்கல, தூரம் மட்டும்தான் கேட்டிருக்கு. பைதகரஸ் தேற்றத்துக்குள்ளால காணக்கூடிய ஒரு விடை. இது ஒரு செங்கோண முக்கோணம். என்னென்று சார் செங்கோண முக்கோணம்? இந்த பக்கம் 60ண்டா இது 30 வரப்போகுது, இது 30 வரப்போகுது. இங்கே இது 30 பாகையாக இருக்கிறதால ஒன்று விட்ட கோணம் என்ற அடிப்படையில் இந்த கோணம் 30 பாகை என்று வரும். இது 30 பாகை, இங்கே என்ன 30 பாகை பெண்டிங் இருக்கு. இது 30ண்டா இது 60. ஏன் ஒன்று விட்ட கோணத்தில் 60 வந்துடும். இந்த அடிப்படையில் இந்த முக்கோணம் செங்கோணம் முக்கோணம் பைதகரஸ் தேற்றத்துக்குள்ளாலேயே இங்கே கேட்ட கேள்விக்கு நாங்கள் விடை எடுத்துக்கொள்ளலாம் 15 கிலோமீட்டர்ன்றது விடை. ஆனால் பைதகரஸ் தேற்றத்துக்குள்ளால விடை எடுக்க சொல்றது இந்த கேள்வி இந்த நோக்கமே இல்லை. ஒரு சென்டிமீட்டரினால் 2 கிலோமீட்டர் அளவிடையை பயன்படுத்தி, குறிக்கப்படும் அளவிடையை பயன்படுத்தி அளவிடை படத்தினை வரைந்து ஏயிலிருந்து சிக்கான உண்மை தூரம், இடைக்குள்ள இருக்கிற தூரத்தை வந்து காணுங்க. படத்தில் கன்றாயங்க தான் உண்மை தூரத்தை காணுங்க. இப்போ நான் அளவிடை படம் கீறணும்னா முதல் பரம்படி படம் கீறணும், கீறியாச்சு. ரெண்டாவது நேர எடுத்தோன்னு அளவிடை படத்துக்கு போயிடாது. படத்தில் உள்ள நீளங்களுக்குரிய சாரி, உண்மையான நீளங்களுக்குரிய படத்தின் நீளம் வேணும். இங்கே அளவிடை ஒன்று தந்திருக்குது. 1 சென்டிமீட்டர் படத்தில் 1 சென்டிமீட்டரால உண்மையான 2 கிலோமீட்டரை குறிக்க போகிறோம். அப்போ மாறி போட்டோம்டா உண்மையான நீளம் 2 கிலோமீட்டரை நான் படத்தில் கீற போகிறது 1 சென்டிமீட்டரில். இங்கே 12, அப்போ 12 கிலோமீட்டரை எத்தனை சென்டிமீட்டரில் கீற போகிறோம்? 12 கிலோமீட்டரில் எத்தனை? 2 ரெண்டா இருக்கு. 12 ரெண்டால வகுத்தா 6 2 கிலோமீட்டருக்கு, ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் 2 2 ஒவ்வொரு சென்டிமீட்டர், ஆகவே 6 சென்டிமீட்டரில் கீற போகிறோம். அதே மாதிரி 9 கிலோமீட்டருக்கு பதிலாக அப்போ நாங்கள் கீற போகிற படத்தின் நீளம் என்ன? இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கொண்டு தான் படத்துக்குள்ளே போகணும். 9 கிலோமீட்டருக்காக நாங்கள் கீற போகிற படத்தின் நீளம் 7.5 சென்டிமீட்டர் அப்படின்னு வரப்போகுது. இப்போ அளவுடை படம் கீற போகும். கொஞ்சம் கஷ்டம்தான், மினக்கட்ட வெயில் அங்கே எடுத்து இங்கே எடுத்து நீங்கள் இதுக்கு கீழே தான் ஒட்டுமொத்தமாக கீறுவீங்க. இப்போ துவக்க புள்ளி வந்து உங்களோட கொப்பி ரூல், ஒற்றை ரூல் கொப்பியாக இருந்தால் ஏன்னா நீங்கள் சிஆர் கொப்பி மாதிரி ஒரு ஒற்றையில் தான் நீங்கள் ஆன்சர் கொடுக்க போகிறீங்க. எங்களுக்கு கணித கொப்பி தான் அங்கே தரப்பட போகிறது இல்லை. ஸோ ஒற்றை ரூல் கொப்பியில் ஒரு ரூலோட துவங்குங்க. ஏன்னா அங்கே தான் எங்களுக்கு செங்குத்தை பிடிக்கக்கூடியதாக இருக்கும். உங்களோட கொப்பி ரூல் ஒன்று இருக்குன்னு தானே. இப்போ நான் இந்த இதில் கீறுறது உங்களோட கொப்பி ரூல். பிறகு நீங்கள் இது இந்த கோடு கீறணும்னு நினைக்காங்க. இந்த கொப்பியில் இருக்கிற அந்த ரூலில் இருக்கிற ஒரு புள்ளியை எடுத்துக்கொள். அந்த புள்ளியை ஏ என்று குறிச்சுக்கொள். ஏயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ரைட், இந்த குறித்த புள்ளி ஏ. ரைட், இப்போ ஏயிலிருந்து 60 பாகை திசைகோள். இங்கே வடக்கு பூஜ்ஜியம் அதெல்லாம் குறிக்க வேண்டியில்லை, இது அளவிடை படம். இங்கே வடக்கெல்லாம் குறிக்கணும் வேண்டியில்லை. இப்போ 60 பாகை திசைகோளை எப்படி கண்டுபிடிக்கிறேன்டா, பாகமானி அந்த குறித்த புள்ளிக்கு கொண்டு வா. நாங்கள் வடக்க 0 ஆகணும். வடக்குக்கு 0 போகணும்னா பாகமானியை நீ இப்படி திருப்புவ. இப்படி திருப்பி கிழக்குக்கு 90 கொண்டு வர ஓட்டோமேட்டிக்காக வடக்குக்கு பூஜ்ஜியம் போயிடும். நீ கஷ்டப்பட தேவையில்லை. வடக்குக்கு கண்டுபிடிச்சு தான் இந்த கேள்விக்குள்ளே நீ போகணுமென்ற அவசியம் இல்லை. ஓட்டோமேட்டிக்காக நீ கிழக்குக்கு 90 கொண்டு வந்தேன்டா வடக்கு தண்டவாட்டில் வந்துடும் பூஜ்ஜியத்துக்கு. இப்போ 60 பாகை திசைகோள்ன்றது மேல் பக்கத்தால் கூடிக்கொண்டு வர்ற பாகை 60 பாகையை மார்க் பண்ணிட்டு அடிமட்டத்தை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சரியாக அடிமட்டத்தை பயன்படுத்தி 12 கிலோமீட்டருக்கு பதிலாக, எத்தனை கிலோமீட்டரா? ஓ, 12 கிலோமீட்டருக்கு பதிலாக நாங்கள் கீற போகிற படத்தின் நீளம் 6 சென்டிமீட்டர் நீளமான கூட கீறணும். அடிமட்டத்தை பயன்படுத்தி தான் கீறணும். அடிமட்டத்தை நான் நேரே அப்ளை பண்ணி காட்டுறேன். நீங்கள் கீறி போட்டு வெட்டுறது, மீதி இருக்கிறத அழிச்சு விடுறது எல்லாமே பொருத்தமானது தானே. கொஞ்சம் எனக்கு இப்போ இந்த அடிமட்டத்தை கையாளுறது கொஞ்சம் கஷ்டம். ரைட், சரியாக 6 சென்டிமீட்டர் நீள சரியா 6 சென்டிமீட்டர் நீளமான கோடை கீறினா போதும். அதை தாண்டி எக்ஸ்ட்ராவெல்லாம் கீற வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நாங்கள் அடுத்த பாயிண்ட் கண்டுபிடிச்சிட்டோம். அதுதான் எங்களோட எந்த இடம், பி என்ற இடத்தை நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ பிஏ நான் மார்க் பண்ணுறேன். இப்போ பிரச்சனை என்னென்னா, இப்போ பியில் வடக்கு எடுக்கிறது எப்படி? ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. திரும்பவும் பாகமானிய பேச்சு தான் பயன்படுத்த போகிறோம். ஒன்று விட்ட கோணம். இப்போ இது வந்து ஒரு ரூலில் போய் நிற்காது. ஸோ ஒன்று விட்ட கோணத்தின் அடிப்படையில் இந்த மாதிரி நீ 60 பிடிச்சியண்டா ஓட்டோமேட்டிக்காக உனக்கு வடக்கு கிடைச்சிடும். வடக்கு கிடைக்காம இந்த கேள்வியை நீ இறக்கக்கூடியதாக இருக்காது. இந்த இடத்துல இது 60க்கு பொறுத்துனியண்டா இது கொஞ்சம் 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 கடுமையாக இருக்கும். அந்த சமாந்தர கோடை பயன்படுத்தி வேறு பல விதத்தில் நீ அந்த 60 கண்டுபிடிக்கலாம். 60 நீ கண்டுபிடிச்சி இதில் 60ல் பொருத்துனியன்னா, நான் காட்டுறது இடத்த பார், இந்த இடத்துல 60ல் பொருத்துனியண்டா ஒன்று விட்ட கோணம் 60ஆக இருக்கிறதால இங்கே வடக்கு பொருந்திடும். இப்போ வடக்குல இருந்து 150 பாகைண்டா திரும்ப பாகமானியை அட்ஜஸ்ட் பண்ணி எனக்கட்ட தான் ஓடிட்டேன். திரும்ப பாகமானியை எங்கட வழக்கமான பொசிஷனுக்கு மாற்றி வடக்கில் பூச்சியத்தை பொருத்தி 150 பாகை திசை கொள்ன்றது வடக்குலேருந்து இங்கே நோக்கி வந்து 150 பாகை இந்த இருக்கு. 150 பாகை 150 பாகையில் மார்க் பண்ணிட்டு அடிமட்டத்தை பயன்படுத்தி இங்கே 4.5 சென்டிமீட்டர் நீளமான கோட்டு துண்டத்தை கீறுவோம். இந்த பியிலேருந்து படம் கீழே வந்துட்டுறேன். இல்லை கொஞ்சம் மாற்றணும். பாருண்டா சாரிடா, கொஞ்சம் எனக்கு விளங்குது, போர் அடிக்குதுன்றது எனக்கு விளங்குது. 4.5 இங்கே 5 காண போட தேவையில்லை. 4.5 சரியாக இதில் நுப்பாட்டினா சரி. இப்போ நாங்கள் அந்த குறித்த சி என்ற இடத்தையும் கண்டுபிடிச்சிட்டோம். அந்த சி என்ற இடத்தையும் மார்க் பண்ணி எடுத்துடுறேன். இந்த இடம் தான் சி என்று. இதுதான் என்னுடைய அளவுடை படம். அளவுடை படம் முடிஞ்சுதோண்டு கேட்டால் இல்லை. அளவுடை படத்தில் இன்னும் ஒரு மிக முக்கியமான ஆளுண்டா அளவுடை. இங்கே நாங்கள் கீறி இருக்கிற படம் என்ன அளவுடைக்கு வரையப்பட்டிருக்கு அப்படின்றதையும் தெளிவாக சொல்லணும். நாங்கள் கீறியிருக்க படம் என்ன அளவுடைன்றதை இது வரைக்கும் நாங்கள் காணையில். ஸோ அளவுடையும் போடணும். அளவுடை படத்தில் 1 சென்டிமீட்டர்ன்றது உண்மையான 2 கிலோமீட்டரை குறிக்குது. 2 கிலோமீட்டர்ன்றதை சென்டிமீட்டருக்கு மாற்றினேன்டா 2000 மீட்டர். மீட்டரை சென்டிமீட்டர் ஆக்குறதுக்கு இன்னும் ஒரு 100 ஆளை பெருக்கணும். ஸோ 2 லட்சம் சென்டிமீட்டர். நாங்கள் வெட்டினோம்டா சென்டிமீட்டர் ரெண்டா சென்டிமீட்டர் ரெண்டு அலகு வெட்டப்பட்டால் நாங்கள் வரைஞ்சிருக்க படம் 1 2 லட்சம் 200,000க்கு ரெண்டு அளவுடையில் இந்த படம் கிரீக்கன். ஸோ அதுவும் வந்து இந்த படத்துக்கு கீழே குறிச்சிக்க ஆகணும். 1 2 2 லட்சம் 2 200,000க்கு 1 2 லட்சத்துக்கு ரெண்டு அளவுடையில் இந்த படம் வரைஞ்சிருக்கோம்ன்றதையும் மார்க் பண்ணணும். சரி, இந்த படத்தை வச்சு என்ன கேள்வி என்னென்றா, கேட்ட கேள்வி ஏக்கும் சிக்கும் இடையில இருக்கிற உண்மை நீளம், மிக கிட்டிய நீளத்தை காணும். ஸோ அடிமட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் ஏக்கும் சிக்கும் இடையில இருக்கிற நீளத்தை அளந்தெடுப்பீங்க. வேகமாக நேரடியாக நீங்கள் அடிமட்டத்தை அப்ளை பண்ணலாம், நேரடியாக அடிமட்டத்தை பயன்படுத்திக்கலாம். எனக்கு என்ன கொஞ்சம் இந்த அடிமட்டத்தை கையாளுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, உங்களுக்கு சரியாக வேகமாக கையாளக்கூடியதாக இருக்கும். இல்லைன்னா என்ன ஒரு வேலை, நல்ல வேலை என்னென்னா கவராயத்தை பயன்படுத்தி அந்த நீளத்தை அளந்தெடுத்து கொண்டு வந்து அதை கவராய இங்கே அளந்தெடுக்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் இலகுவாகவும் துல்லியமானதாகவும் இருக்கும். ஏக்கம் சீக்கும் இடையில இருக்கிற நீளத்தை அளந்து அடிமட்டத்தின் உதவியோடு இங்கே கொண்டு வந்தால் இதில் வந்து 7.5 வந்திருக்கணும். எனக்கு 7.5 வரையில், நான் இதில் கம்ப்யூட்டரில் கீறியே எனக்கு 7.5 வரையில் 7.5க்கு கிட்டதாத்தான் வந்திருக்கு. 7.5 வருது, 7.5 வந்திருக்கும். சரியா? படத்தில் நீளம் 7.5. படத்தில் நீளம் 7.5ண்டா 7.5 வந்தால் 7.5, 4 வந்தால் 4, 7.6 சிலருக்கு வந்திருக்கலாம். இந்த ரெண்டு விட வந்திருக்கலாம், 7.5 வந்திருக்கலாம். அதுதான் சரியான விட. ஏக்கும் சீக்கும் இடையில இருக்கிற உண்மை படத்தின் நீளம். சிலருக்கு ப்ளஸ் ஓர் மைனஸ் 0.1 நீங்கள் சரி போட்டுக்கொள்ளலாம். 7.4 போட்ட பிள்ளைக்கும் சரி போடு, 7.6 போட்ட பிள்ளைக்கும் சரி போட்டுக்கொள்ளுங்க. ஒரு பிள்ளையும் இல்லை, நீங்கள் சரி போட்டுக்கொள்ளுங்க உங்களுக்கு. ரைட். இப்போ பிரச்சனை என்னென்னா உண்மை நீளம் தான் கேட்டுப்பது. நான் இந்த 7.5 கேட்ட மாதிரி சொல்கிறேன். 1 சென்டிமீட்டர்னால நாங்கள் குறிக்கிறது 2 கிலோமீட்டர், அது அங்கேயே தந்திருந்தது. ஆகவே 7.5 சென்டிமீட்டர்னால குறிக்கப்படுறது அது இந்த 2 மடங்கு கிலோமீட்டராக இருக்கும். ஏன்னா 7க்கும் 14, அங்கே 0.5க்கும் 15 கிலோமீட்டர்ன்றதை விட 15 கிலோமீட்டர்ன்ற விட வந்தால் சரி. இப்போ அந்த மற்ற விட 7.4 போட்ட பிள்ளைக்கு என்ன வரும்? 14.8 கிலோமீட்டர் ரெண்டு வரும். இல்லை 15.2 கிலோமீட்டர் ரெண்டு வரும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சரி போட்டுக்கொள்ளுங்க, அதில் ஒரு பிழையும் இல்லையா. சரியான விட 15 கிலோமீட்டர் ஏன்னா பைதகரஸ் தேற்றத்துக்குள்ளாலையும் செய்யக்கூடிய கணக்கு. திரிகோண கணிதத்துக்கு வரும்போது இன்னும் பைதகரஸ் தேற்றத்தை விட துல்லியமாக வராது. பைதகரஸ் தேற்றம் மாதிரி அதுவும் துல்லியமான விடையை தரும். இப்போதைக்கு அளவிடை படத்தை வச்சு தான் எங்களால் இந்த கணக்கை செய்யக்கூடியதாக இருக்குது. 15 கிலோமீட்டர்ன்றது விட. சரி, உங்களுக்கு இந்த புள்ளி திட்டத்தையும் சொல்லிடலாம என்ன ஓரளவுக்கு சொல்லி விட்றேன்னா புள்ளி திட்டத்துக்கு சொல்கிறேன்.
ரைட், புள்ளி திட்டம் சொல்கிற ஒருக்கா மார்க் பண்ணிக்கொள்ளுங்கடா. அளவிடை படம் முதல்ல அங்கேருந்து என்ன? ரைட் ரைட் ரைட், வாரண்டா வாரேன். முதல் கேள்விக்கு அங்கே ஒரு 4 மார்க்ஸை கொடுவோம் என் பிள்ளைகள். அளவிடை கண்டதுக்கு 2 மார்க்ஸ். அதே மாதிரி அந்த அளவிடைக்கு ஏற்ற மாதிரி அந்த படத்தில் என்ன நீளத்தில் அந்த ரோட்டை கீறணுன்றதுக்கு 2 மார்க்ஸ் செய்க வழியோட. அளவிடை படத்தில் அந்த அளவுகள் 60 பாக குறிக்கிறதுக்கு 1 மார்க்ஸ், 12 கிலோமீட்டர் 9 கிலோமீட்டருக்கு சேர்த்து 1 மார்க்ஸ், 150 பாகைக்கு 1 மார்க்ஸ், 3 மார்க்ஸ். அளவிடை பரும்படி படம் கீறுறது ஏன்னா முக்கியமாக நீங்கள் பரும்படி படம் கீற பழகணும், திருகோண கணிதத்துக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். பரும்படி படம் கீறுறதுக்கே உங்களுக்கு நீங்கள் 3 மார்க்ஸை கொடுத்துக்கொள்ளுங்க. பிறகு அளவிடை படம் கீறி அந்த அளவிடை படத்தின் உதவியோடு நீங்கள் புற அங்கால இருக்கிற நீளங்கள் காண்றீங்க பார்த்தீங்களா. அளவிடை படத்தில் இன்னும் ஒரு மிக முக்கியமானது மேலே நோக்கி வடக்குன்றதை குறிக்கப்பட்டிருக்கணும், அதுவும் முக்கியமானது. அளவிடை படம் கீற அவ்வளோத்துக்கு 2 மார்க்ஸ், அந்த அளவிடை படத்தோட அந்த நீளத்தை கண்டுபிடிக்கிற ஒரு மார்க்ஸ். மொத்தமாக உங்களுக்கு இந்த குறித்த வினாவுக்கு 10க்கு எத்தனைன்னு போட்டுக்கொள்ளுங்க கூட. கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ன்றதை நானும் ஒத்துக்கொள்கிறேன். அளவிடைப்பட கேள்வி உங்களுக்கு இப்போதைக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பிறகு உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ தரம் 11க்குரிய திருகோண கணிதம் படித்த அப்புறம் ஈஸியாக வரும். 10ஆம் ஆண்டில் இருக்கிற குறித்த பாடம் படிக்க இன்னும் கொஞ்சம் ஈஸியாக கொஞ்சம் இலகுபடுத்த மாதிரி வந்துடும். ஆனால் முழுமையாக இலகுவாக வர்றதுக்கு நீங்கள் 11ஆம் ஆண்டில் இருக்கிற அந்த முழுமையான பாடத்தையும் படித்து முடிக்க வேண்டி இருக்கும்.